அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிகளை தற்காலிக தொகுப்பூதியத்தில் நிரப்ப பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பிட தகுதியான நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சென்னை மாவட்ட ஆட்சியர். நீங்கள் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி நமக்கு வந்து தெரியும், மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். முன்னுரிமை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு காலி பணியிடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் நிற்கும் போது பின்வரும் முன்னுரிமைப்படி பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் நீங்கள் வந்து சிவிக்கு போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் இருந்தீங்க அப்படின்னா செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர், அப்படி இல்லைன்னா மாவட்ட எல்லைக்குள், அப்படி இல்லை அப்படின்னா அருகாமையில் வசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. சேலரி நமக்கு வந்து தெரியும் 18,000 ரூபா, சரிங்களா? தற்காலிக ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு 4 போஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப்பள்ளி அதில் வேதியியல் ஒரு எண்ணிக்கை மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கம் அதில் தமிழ் ஒரு போஸ்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. தகுதியான நபர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் 2ஆம் தளத்தில் இயங்கும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாக பதிவஞ்சல் மூலமாகவோ, சரிங்களா, உரிய கல்வி தகுதி சான்றுடன் 5/7/2024 ஈவினிங் வந்து 5:45 மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஜாயின் பண்ண விருப்பப்படுவாங்க. 6 போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. 6 போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி. அது கன்னிகாபுரம் பாய்ஸ் ஸ்கூல்லையும், கெமிஸ்ட்ரி பார்த்திங்க அப்படின்னா கன்னிகாபுரம் கேர்ள்ஸ் ஸ்கூல் சொல்லியிருக்காங்க. தமிழ் மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் வந்து வெல்ஃபேர் ஸ்கூல் மீனம்பாக்கம் இருக்கிறதுல ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கம் இருக்கிறதுல கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாயின் பண்ண விருப்பப்பட்டால் அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.